பாஜக மற்றும் அதிமுகவின் கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து திமுகவுக்கு இது பெரும் பெரும் ஒரு பின்னடைவா இருக்கு. இப்ப இருக்கிறதுல நீங்க அதிக சீட்டு கேட்பீங்களா?
அதனால் நாங்கள் வந்து இனி இவங்களை சேர்த்துறதா அவங்கள சேர்த்துறதா அப்படிங்கிற பிரச்சனை இல்லாதனால நம்ம வந்து எப்பவுமே வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். ஆப்போசிட்டில் அவங்களுக்கு வந்து இன்னும் ஒன்றும் ஃபார்மேஷன் கிடையாது. அதனால் இவ்வளவு பரபரப்பு இருந்தது.
திமுகவின் கூட்டணி வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன சார்?
இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நான் கூட்டணியில் இருக்கேன். காங்கிரஸுக்கு அடுத்து அந்த கூட்டணியில் சேர்ந்தது நம்ம தான். நமக்கு கொங்கு மண்டலத்தில் தேவையான திட்டங்கள் நிறைவேறணும், அதையெல்லாம் அவங்க நிறைவேற்றுவாங்கன்னு நம்பிக்கையில் சேர்ந்தோம். அது இன்றைக்கு பாசிட்டிவாக நடந்துட்டுருக்கு.
கடந்த சில நாட்களாக வந்து ponmudi அவர்களும் சரி, duraimurugan அவர்களும் சரி ஒரு சர்ச்சைக்குரிய பேசலாம் பே பேசிட்டு வராங்க. அதுக்கு வந்து திமுகவிலேயே வந்து பெரும் கண்டனங்களை எழுதிருச்சு. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள்?
இது வந்து ஸ்லிப் ஆயிடுச்சுங்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அவர் ponmudi பேசுறது ரொம்ப அதிகம். அதனால் வந்து அவரை நான் வந்து கண்டனமே தெரிவிச்சிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கூட்டணி, நீங்கள் கூட்டணி மாறுறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் உண்டா?
நான் நல்லா தானே போயிட்டுருக்கோம், நாங்கள் எதுக்கு மாறணும்?
இல்லை இல்லை எதுவும்
அதனால் கூட்டணி நாங்கள் வலுவாக போயிட்டுருக்குறோம். அது மாதிரி எண்ணங்களோ பேச்சுக்களோ இல்லை.
அதிமுகவும் சரி பாஜகவும் சரி இந்த கூட்டணி வந்து அமைஞ்சிருக்கு. இது நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அவசர அவசரமாக நடந்திருக்கு. திருமணத்துக்கு முன்னே டைவர்ஸ் ஆயிருமோ என்னமோ தெரியாது.
கவுண்டர்களுக்கு உண்டான ஓட்டு சதவீதம் நிறைய இதில் பிரியும், திமுக அதிமுக. இதை எப்படி சார் கையா கையாளணும்?
எனக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. வண்டிகள் பூரா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்காங்க, யாராவது ஏற்றுக்க முடியுமா?
அதிகபட்சமாக இருக்காங்களா சார்?
மொத்தம் எவ்வளோ உங்கள் உங்களோட அனுமானம் என்ன?
ஒரு பதினஞ்சு பதினாலு பர்சன்டேஜ்
அப்போ அஞ்சு பர்சன்ட் வாங்கினா அது வந்து மெஜாரிட்டி. tamilnadu என்டிஏக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குவார் இபிஎஸ் அப்படின்னு உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு. அதை பற்றி அதிமுக இதுவரைக்குமே விளக்கம் கொடுக்காதது அவங்களுக்கு புரியலையா? உள்துறை அமைச்சர் அவ்வளவு விவரமா இவங்களை வந்து ஏமாத்திட்டு போயிருக்காரா? இபிஎஸ் அவர்கள் அந்த இடத்துல மறுத்திருக்கணுமா இல்லையா?
சார். ஒரு புறம் நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகத்தின் இந்த ரெண்டு ஒரு இளைஞர்களை வச்சிருக்க ஒரு பட்டாளம் ஒன்று, அதிமுக பிளஸ் அதோட கூட்டணி கட்சிகள் ஒன்று. இந்த ஒரு பலம் தெரிந்த இந்த ஒரு மூன்று அந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குல்ல சார், அதை எப்படி சார் திமுக தாங்க போகுது? Asianet Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திரு er eswaran அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சொல்லுங்க. நல்லா இருக்கு, சொல்லுங்க.
கண்டிப்பாக சார். தமிழகத்தில் ஒரு ஏழு எட்டு மாதங்களில் வந்து தேர்தல் கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் களம் வந்து பயங்கர சூடு பிடிக்குது. பாஜக மற்றும் அதிமுகவின் கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது.
அதனை தொடர்ந்து திமுகவுக்கு இது பெரும் பெரும் ஒரு பின்னடைவாக இருக்குது. நீங்கள் வந்து கடந்த தேர்தலில் வந்து ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ வச்சுருக்கீங்க. இந்த இப்போ இருக்கிறதுல நீங்கள் அதிக சீட்டு கேட்பீங்களா?
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, ஏழு எட்டு மாதம் இல்லை மொத்தம். ஏன்னா அடுத்த ஏப்ரல் மேக்கு தான் எலெக்ஷன். எங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு எம்பி சீட்டு வாங்கினோம், அதை ஜெயிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அதே மாதிரி ஒரு எம்பி சீட்டு வாங்கினோம், ஜெயிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மூணு எம்எல்ஏ சீட்டு வாங்கினோம், அதில் ஒன்று தான் ஜெயித்தோம், ரெண்டு ஜெயிக்கலை. அதனால் சீட்டு இதெல்லாம் வந்து அந்த சூழ்நிலைகளில் இன்னும் டைம் இருக்குது அதுக்கெல்லாம். நாங்கள் வந்து ஒரு செட்டான கூட்டணி, அதனால் நாங்கள் வந்து இனி இவங்கள சேர்த்துறதா அவங்கள சேர்த்துறதா அப்படிங்கிற பிரச்சனை இல்லாதனால நம்ம வந்து எப்பவுமே வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். ஆப்போசிட்டில் அவங்களுக்கு வந்து இன்னும் ஒன்றும் ஃபார்மேஷன் கிடையாது. அதனால் இவ்வளவு பரபரப்பு இருந்துகிட்ருக்கு. அதனால் வந்து இது வந்து தொகுதிகள் அப்படிங்கிறது தேர்தல் நேரத்தில் பேசக்கூடியது.
கண்டிப்பாக சார். சார், திமுகவின் கூட்டணி வைக்கிறதுக்கு முக்கியமான முக்கியமான காரணம் என்ன சார்?
இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நான் கூட்டணியில் இருக்கேன்.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு அப்புறந்தே நான் வந்து கூட்டணியில் இருக்கேன். பதினேழு சொல்ல முடியாது, பதினாறு கடைசியிலேருந்தே கூட்டணியில் இருக்கேன். இப்போ இருக்கிற திமுகவில் இருக்கிற கூட்டணியில் காங்கிரஸுக்கு அடுத்து அந்த கூட்டணியில் சேர்ந்தது நம்ம தான். பதினாறுலேயே சேர்ந்தோம் நம்ம. ஏன்னா அவங்களாம் அப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு பதினாறில் தனியாக இருந்தாங்க, அப்புறம் பின்னாடி தான் வந்தாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து சேர்ந்தாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நமக்கு வந்து நமக்கு கொங்கு மண்டலத்தில் தேவையான திட்டங்கள் நிறைவேறணும், அதையெல்லாம் அவங்க நிறைவேற்றுவாங்கன்னு நம்பிக்கையில் சேர்ந்தோம். அது இன்றைக்கி பாசிட்டிவாக நடந்துகிட்ருக்கு.
கடந்த சில நாட்களாக வந்து ponmudi அவர்களும் சரி, durai murugan அவர்களும் சரி ஒரு சர்ச்சைக்குரிய பேசலாம் பே பேசிட்டு வராங்க. அதுக்கு வந்து திமுகவிலேயே வந்து பெரும் கண்டனங்களை எழுந்திருச்சு எழுந்திருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள்?
சர்ச்சைக்குரிய வகையில் யாருமே பேசக்கூடாதுங்க. அது மாதிரி கொச்சைப்படுத்தி பேசுகிறதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். இது வந்து ஸ்லிப் ஆகிடுச்சுங்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அப்படிலாம் எல்லாத்துக்கும் ஸ்லிப் ஆகுதா என்ன? எல்லாரும் தான் பேசுகிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை. அதனால் வந்து ஸ்லிப் ஸ்லிப் ஆகிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர் ponmudi பேசுகிறது ரொம்ப அதிகம். அதனால் வந்து அவரை நான் வந்து கண்டனமே தெரிவிச்சிருக்கேன்.
கண்டிப்பாக சார். சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கூட்டணி, நீங்கள் கூட்டணி மாறுறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் உண்டா?
நான் நல்லா தானே போயிட்டுருக்கோம், நாங்கள் எதுக்கு மாறணும்?
இல்லை இல்லை எதுவும்.
அதனால் கூட்டணி நாங்கள் வலுவாக போயிட்டுருக்குறோம். அது மாதிரி எண்ணங்களோ பேச்சுக்களோ இல்லை.
கண்டிப்பாக சார். சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலுக்கு உண்டானதில் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி கூட்டணி இரு சேரவே மாட்டாங்கன்னு சொன்னாங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இந்த கூட்டணி வந்து அமைஞ்சிருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது கூட்டணி சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து ஒரு ஒரு முரண்பாடு இல்லை, ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு ஃபார்மான கூட்டணி அவசர அவசரமாக நடந்திருக்கு. ஒருவேளை கல இது திருமணத்துக்கு முன்னே டைவர்ஸ் ஆயிருமோ என்னமோ தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னே, ஏன்னா ரொம்ப அவசர அவசரமாக அதை பண்ணியிருக்காங்க.
என்ன அவசரம்னு தெரியலை. ஏன்னா வந்து டெல்லியில் வந்து இபிஎஸ் அவர்கள் ம மத்திய உள்துறை அமைச்சரை பார்க்குறாரு. அடுத்த நாளே அவர் வந்து செங்கோட்டையன் அவர்களை அழைத்து அங்கே பார்க்குறாங்க. இது வந்து என்ன பேச்சுன்னு தெரியல. செங்கோட்டையன் ஒருவேளை வந்து இபிஎஸோட அனுமதியோட கூட்டணி பேச போயிருந்தாருன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ஓகே, இபிஎஸோட அனுமதி. ஆனால் இபிஎஸ் அவர்கள் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. எதுக்காக அவர் போனார், ஏன் பார்த்தார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போ கூட்டணி வந்து பேசுகிற நேரத்திலேயே அதே கட்சியில் இருக்கிற ஒரு மூத்த தலைவரை வச்சு ஒரு செக் வைக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்கறது? இது எந்த கட்சியிலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு கட்சி வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து அந்த கட்சியில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவரை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரோட அனுமதியை பெறாமல், ஒப்புதல் இல்லாமல் கூப்பிட்டு பார்த்தது அப்படிங்கிறது வந்து அது ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் கூட கூட்டணி அமைஞ்சிருக்கு. அது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒரு ஐயந்தாலே ஒழிய இருந்தாலும் கூட்டணி அமைஞ்சிருக்கு.
சார், வரும் தேர்தலில் கொங்கு மண்டலத்துக்கு நீங்கள் என்ன சார் முக்கிய அம்ச கோரிக்கைகளை வந்து திமுக வைக்க போறீங்க?
நாங்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வச்சு இப்போ வந்து
முக்கியமான சிறப்பு அம்சமான கோரிக்கைகள்லாம் என்ன சார்?
முக்கியமான ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இப்போ அதாவது அந்த கோயம்புத்தூருக்குள்ளே இருக்கிற டிராஃபிக் வந்து அது அவினாசி சாலையில் இன்னும் அந்த ப பாலத்தை வந்து நீலம்பூர் வரைக்கும், சின்னியம்பாளையத்துலேருந்து நோல் நீலம்பூர் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னு கேட்டோம். அதுக்கு இப்போ அறுநூறு கோடி ஒதுக்கி அதை வந்து செஞ்சுருக்காங்க. அப்புறம் வந்து மதுரைக்கு, திருச்சிக்கு, சென்னைக்கெல்லாம் நூலகம் இருக்குது. அந்த கொங்கு பகுதிக்கு நூலகம் இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த நூலகம் வேணும் அப்படின்னு கேட்டப்ப இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு வந்து நூலகம் அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம வந்து கேட்டிருக்கோம். எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு கேட்குறோம். முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போய் அந்த கோரிக்கைகளை அங்கே வந்து பிரதமர்கிட்ட வச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கான முயற்சியை செய்கிறாங்க. தென் கோவைக்கு மெட்ரோ வேணும்னு கேட்டிருக்கோம். அந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. காவிரி நதி மாசுபடுறதை தடுக்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்னு கேட்டிருக்கோம். இப்போ வந்து ஈரோடு பகுதிகளில் அந்த முகத்துவாரங்களில் தண்ணீரை வந்து சுத்தப்படுத்துறதுக்கான அதுக்கான நிதியை ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து இன்றைக்கி கேட்டுட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து ஆடுகளையும் கோழிகளையும் நாய் திருநாய் கடித்தப்போ கூட சட்டமன்றத்தில் நான் தான் கோரிக்கை வச்சேன். நான் தான் முதலமைச்சர் இடத்துல கோரிக்கை வச்சு அதுக்கு இப்போ இழப்பீடு வாங்கியிருக்கோம். பண்ணை சாரா கடன்னு விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி அளவுக்கு ஒரு சலுகைகளை வந்து இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்கு அதை பெற்று தந்திருக்கோம். ஸோ பல்வேறு விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பட்டியலிட்டு போயிட்டே இருக்கலாம். திருச்செங்கோடு தொகுதியை தாண்டி கொங்கு மண்டலம் எல்லா பகுதிக்குமே பல்வேறு விஷயங்கள் கேட்டிருக்கோம். அதை வந்து இந்த அரசு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக சார். சார், தமிழகத்தில் முக்கியமான பகுதி என்னென்னா ஒரு ஓட்டு வங்கின்னு பார்த்தீங்கன்னா கவுண்டர்களோட வாக்கு தான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அளவில் பேசப்படுது. அதுலேயும் குறிப்பாக கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், இதில் கவுண்டர்களுக்கு உண்டான ஓட்டு சதவீதம் நிறைய இதில் பிரியும் திமுக அதிமுக. இதை எப்படி சார் கையா கையாளும்?
இல்லை, இது வந்து எப்படின்னா அந்தந்த செட்டு ஓட்டு அவங்க அவங்ககிட்ட இருக்கும். இது வந்து எந்த ஒரு இல்லை இல்லை எந்த ஒரு இதுவுமே இப்போ நீங்கள் வந்து கட்சிகள் அப்படின்னா இப்போ எங்கள் கட்சியை எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து மற்ற சமுதாயங்களும் இருக்காங்க.
ஏன்னா அதிகப்படுத்தணும்ல சார், இது
உங்கள் பார்வை வேறு, உங்கள் பார்வை வேறு. எல்லா சமுதாயங்களும் இருக்காங்க, அதிகமாக கவுண்டர்கள் இருப்பாங்க. அதனால் நீங்கள் அதை வந்து சொல்கிறீங்க. இது மாதிரி வந்து மொத்த சமுதாயத்தையும் ஒரு கட்சியில் யாரையுமே அடைக்கிற முடியாது. இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, வன்னியர்கள் பூரா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்காங்கன்னு யாராவது ஏற்றுக்க முடியுமா?
அதிகபட்சமாக இருக்காங்களா சார்?
அது இருப்ப அதாவது அது எவ்வளோ எவ்வளோ இப்போ எவ்வளோ சதவீதம்? இப்போ அவங்க அஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குறாங்க.
ம்
அப்போ அதிகபட்சம்லாம் எவ்வளவு? மொத்த வன்னியர் ஏழு சதவீதம் தானா? எவ்வளோ பேர் இருப்பாங்க மொத்தம்?
அதிகமாக தான் இருப்பாங்க.
எவ்வளோ உங்கள் உங்களோட அனுமானம் என்ன?
ஒரு பதினஞ்சு பதினாலு பர்சன்டேஜ்
ஆமாம், அப்போ அஞ்சு பர்சன்ட் வாங்கினா அது வந்து மெஜாரிட்டியா?
இல்லை சார்.
அதனால் இது வந்து எல்லா கட்சிகளும் எல்லாம் பிரிஞ்சு தான் இருக்கும். அவங்கவுங்க ஓட்டு அவங்கவுங்க ஓட்டு இருக்கும். இதனால் வந்து யாருக்கும் யார் ஓட்டும் இது பண்ணிடாது. அந்தந்த சூழ்நிலைகளை பொறுத்து அது மாறும்.
சார், இப்போ வந்து நேற்றுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து செல்வ பெருந்தகை தான் அடுத்த துணை முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர்லாம் எழுதி ஒட்டியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு எந்த கண்டனங்களுமே தெரிவிக்காமல் இருக்காங்க. ஆனாலும் காங்கிரஸுக்கும் இருக்கிற துணை கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் உட்பூசல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா சார்? மக்கள்கிட்ட இருக்க ஒரு கருத்துக்கள் இதை பற்றி.
இல்லை, இதெல்லாம் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, பேசக்கூடிய விஷயமும் இல்லை. யாரோ ஒரு பொறுப்பாளர் ஏதோ ஒட்டியிருக்காங்க, அதையும் அவங்க வந்து கண்டிச்சிருக்காங்க, அந்த கட்சியை கண்டிச்சிருக்காங்க. வேற யாரும் அதை பேசுகிறதே வந்து வீணாக ஒரு விளம்பரம் கொடுக்கறதுக்கு மாதிரி தான் இருக்கும் அது. ஆனால் அது தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பாக சார். சார், எப்பயுமே வந்து பாஜகவின் தலைமையிலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு யாராச்சும் ஒரு வந்துட்டு போனால் அடுத்த ரெண்டு மூணு நாட்களில் ஒன்று கூட்டணிகளோ இல்லாட்டி ஒரு பூகம்பமோ வெடிக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் சார்?
பூகம்பம் எங்கே வெடிக்குது? அவங்க வந்து அதி அதிமுக கூட்டணி வந்து இன்னைக்கு வந்த வேகத்தில் வந்து உள்துறை அமைச்சர் அவர்கள், அமித்ஷாஜி அவர்கள் அதை வந்து பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஒன்று கூட்டணி சேர்றாங்களா
ஸோ அதனால் வந்து அது வந்து நமக்கு வந்து அப்படி தெரியுது. இது வந்து அது அதிமுகவில் தானே அது வெடிக்கும், வேற எங்கேயும் யாரும் வெடிக்கிற மாதிரி தெரியலை. அதிமுக ஒன்றும் அவசரம் இல்லை, இன்னும் அவங்க பொறுமையாக பண்ணியிருக்கலாம். இதில் வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஏன்னா டெல்லியில் போய் இபிஎஸ் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்த போது நான் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக சந்தித்தேன்னு சொன்னார். அவர் வெளியே கூட வந்திருக்க, காம்பவுண்டார் விட்டு வெளியே கூட வந்திருக்க மாட்டார். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் ட்விட் போடுறாரு, நாங்கள் வந்து கூட்டணி பேசிகிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்வீட் போடுறாரு. அப்போ வந்து அந்த ஒரு அப்போ இவங்க வந்து வேண்டான்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் அவங்க அதை அறிவிக்கிறாங்க. இது ஒன்று. இன்னொன்று வந்து அதாவது அவங்க கொடுத்த அந்த பேட்டியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை உற்று நோக்கணும்.
ஒன்று, அந்த பேட்டியின் போது தமிழ்நாட்டில் என்டிஏக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குவார் இபிஎஸ் அப்படின்னு உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு. ஆனால் ஒரு வார்த்தை கூட வந்து இவர் பேசலை. அதுவே வந்து ஒரு கேள்விக்கெல்லாம் கேள்வியாக இருக்குது. அதுக்கான பதிலோ விளக்கமோ அதிமுக பக்கம் இருந்து ஏன் நாங்கள் பேசலை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் எதுவுமே கொடுக்கப்படலை. இன்னொரு இடத்துல வந்து உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு, பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஸு, அவங்க சசிகலா இவங்களை பற்றியெல்லாம் கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து அவர் சொல்கிறாரு, உட்கட்சி பிரச்சனைகளில் நாங்கள் வந்து தலையிடுறதில்லைங்கிறது.
தலையிட மாட்டோம்
அப்போ வந்து இன்னுமே ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் அதிமுகவில் இருக்காங்கன்னு அவர் சொல்கிறாரா? அது இபிஎஸ் ஏற்றுக்கொள்ளுகிறாரா? அப்படிதான் அர்த்தம் ஆகுது. அதாவது அமித்ஷா அவர்களுடைய புரிதல் அவங்க எல்லாமே என்ன அதிமுகவில் இருக்காங்கன்னு. ஆனால் டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார், ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதை இபிஎஸ் ஏற்றுக்கொள்வார்? அதை உட்கட்சி பிரச்சனைனா ஓபிஎஸ் சேர்த்துறதும் டிடிவி சேர்த்துறதும் உட்கட்சி பிரச்சனைன்னு அமித்ஷா சொல்றாரு. அது உட்கட்சி பிரச்சனை தான் அப்படின்னு இபிஎஸ் ஏற்றுக்கொள்வாரா?
சார். அவர் அமைதியாக தான் சார் இருந்தார்.
அப்ப என்ன அர்த்தம்?
ஒன்று ஒன்றா தானப்பா இருக்கும்.
ஆமா, பட் அவர் என்ன அப்ப அவங்க கட்சி ஓபிஎஸ் அந்த கட்சியில் இருக்காங்கன்னு ஏத்துக்கிறாரு அவரு. உட்கட்சி பிரச்சனைலாம் இப்ப செங்கோட்டையன் இருக்காரு, செங்கோட்டையனுக்கு இபிஎஸ்க்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அது உட்கட்சி பிரச்சனை. ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் அப்படின்னு சொன்னா அவர் ஓபிஎஸ் வந்து கட்சியிலிருந்து நீக்கியே பல காலமாச்சு. அவர் கரவேட்டியே கட்டக்கூடாது, கொடி கட்டக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்குது. இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அமித்ஷா அவர்கள் தெரிந்து சொன்னாரா அல்லது தெரியாம சொன்னாரா? தெரியாம சொல்ற அளவுக்கு அவர் வந்து விவரம் இல்லாதவர் கிடையாது. அவர் வந்து உட்கட்சி பிரச்சனை என்று இதை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அதிமுகவில் இல்லை. அதை பத்தி அதிமுக இதுவரைக்குமே விளக்கம் கொடுக்காதது அவங்களுக்கு புரியலையா? அல்லது உள்துறை அமைச்சர் அவ்வளவு விவரமா இவங்களை வந்து ஏமாத்திட்டு போயிருக்காரா? அது சொல்லணுமா இல்லையா? அந்த இடத்திலேயே இபிஎஸ் சொல்லியிருக்கணும் இல்ல. ஓபிஎஸ்ஐ டிடிவி தினகரனை சேர்த்துவது என்பது அவங்க வேற கட்சி, அவங்க அதிமுகவில் கிடையாது, அது உட்கட்சி பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறது தெளிவுபடுத்திருக்கணும் இல்ல? உண்டா இல்லையா?
உண்டுதான் சார்.
அது உட்கட்சி பிரச்சனை கிடையாது இல்ல. அப்ப வந்து அமித்ஷா அவர்கள் உட்கட்சி பிரச்சனைன்னு சொன்னது தப்பு தானே? இபிஎஸ் அவர்கள் அந்த இடத்துல மறுத்திருக்கணுமா இல்லையா? ஏன் மறுக்கல?
ஏன்னா கூட்டணி தேவை சார். ஒரு பலம் பொருந்தி ஒரு கூட்டணி வேணும்.
அப்ப வந்து எல்லாரும் சொல்றது உண்மைதானே? நிர்பந்தப்படுத்தி மிரட்டி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது உண்மைதானே? நீங்க எதுக்கு வேணாலும் பேசாம இருக்கலாம். ஆனா நீங்க கட்சியில இல்லைன்னு பலமுறை சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கிற ஆட்களை அவரு கட்சியில இருக்காங்கன்னு சொல்றாரு.
அதுவே ஒரு ரெக்கார்டு இல்லையா? அது அவங்க கட்சியில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெக்கார்டு ஆயிராதா? அப்ப அவர் மறுத்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதை பண்ணலையே. இது மாதிரி அதாவது இது மாதிரியான ஏதோ அவசரத்தில் இன்னைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. தொகுதியெல்லாம் அறிவிக்கலை, எவ்வளவு தொகுதிங்கிறதெல்லாம் அறிவிக்கலை. இன்னைக்கும் நான் சொல்கிறேன், அதிமுகவுக்கு நூறு தொகுதிகள் கொடுத்தால் ஆச்சரியம். bjp நூறு தொகுதிகளுக்கு கீழே கொடுப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி கொடுத்தால் கூட இவர்கள் ஒப்புக்கொள்வார்களா?
அமித்ஷா தெள்ள தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு, இந்த tamilnadu ல என்ன நடந்தாலும் எடப்பாடியின் தலைமையில தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு.
சரி, மகிழ்ச்சி. நான் ஒன்று கேட்குறேன். இப்போ வந்து bjp தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்றைய தினம் பேட்டி கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ம்.
என்ன கொடுத்திருக்கிறார்? அடுத்து பாமகவோடும் தேமுதிகவோடும் நாங்கள் பேசுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுவோம்.
அப்ப யாரு பேசுவாங்க? தலைமை இவரு.
ம்.
அதாவது அதிமுக bjp bjp க்கு எவ்வளவு சீட்டு, பாமக நாங்கள் பேசுறோம் இவ்வளவு சீட்டு, தேமுதிகவுக்கு நாங்கள் பேசுறோம் இவ்வளவு சீட்டு, வேற கட்சிகள் பேசுறோம் இவ்வளவு சீட்டு அப்படின்னு சொன்னா இபிஎஸ் தலைமை. ஆனா bjp யினுடைய மாநில தலைவர் நாங்க பாமகட்டையும் தேமுதிகட்டையும் பேசுவோம்னு சொன்னா அவங்க தொகுதி கொடுப்பாங்க. அப்ப bjp கொடுக்கிற சீட்டை அதிமுக வாங்கிக்குமா? யார் கூட்டணி பேசணும்?
அதிமுக தான் பேசணும்.
அதிமுக சொல்லணும், நாங்க பாமக தேமுதிக நாங்க பேசுறோம்னு. அல்லது அவர் பாஜகவினுடைய மாநில தலைவர் எங்கள் கூட்டணிக்கு tamilnadu டிலே தலைமை தாங்குகிற அண்ணன் இபிஎஸ் அவர்கள் மற்ற கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி மற்ற கட்சிகளை அணிக்கு கொண்டு வருவார், இதான் சொல்லணும். நாங்க பேசுவோம்னு சொல்லலாமா? அப்ப என்ன நடந்திருக்குங்கிற ஐயப்பாடு வருமா வராது எல்லாத்துக்கும்?
ஒரு கேள்விகள் எழு எழுது சார் கண்டிப்பா எல்லாத்துக்குமே.
அதான் சொல்றேன். அதாவது அவங்க பேசுறத உன்னிப்பா கவனிச்சோம்னா அவங்களுடைய உள் மனது என்னங்கிறது வெளியே வந்துடும். நீங்க அரிசியை கொண்டு வாங்க, நான் உண்மையை கொண்டு வரேன், ஊதி ஊதி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி bjp க்கு tamilnadu டில் என்ன வலிமை இருக்கிறது? அவர்கள் இன்றைக்கு எல்லாரையும் கூட்டணிக்கு சேர்த்துக்கூடிய பேருக்கு இபிஎஸ் தலைவர். bjp எல்லாத்தையும் பேசுவாங்க, அவங்க எல்லாம் முடிவு பண்ணுவாங்க, ஆனா இபிஎஸ் தலைவர். எப்படி இது?
கண்டிப்பா சார். சார், ஒரு புறம் நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகத்தின் இந்த ரெண்டு ஒரு இளைஞர்களை வச்சிருக்க ஒரு பட்டாளம் ஒன்று, அதிமுக பிளஸ் அதோட கூட்டணி கட்சிகள் ஒன்று. இந்த ஒரு பலம் தெரிந்த இந்த ஒரு மூன்று அந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குல்ல சார், அதை எப்படி சார் திமுக தாங்க போகுது?
அதாவது திமுகவை பொறுத்து
ஓட்டுகள் பிரியும் கண்டிப்பா. எப்படியா இருந்தாலும் தாவேக்காவுக்கும் நாம் தமிழருக்கும் உள்ளுக்குள்ள இப்போ புதுசாக சேர்ந்துருக்கனால தவெகவின் தலைவர் வந்து
இல்லை, தவெகவும் நாம் தமிழர் ஒன்றா சேர போகிறாங்களா? ஏதாவது ஏதாவது செய்தி இருக்கா?
சேர மாட்டாங்க. ஆனாலும் இல்லை, செய்திகள் இல்லை சார். ஆனாலும் ஓட்டுகள் பிரியும்ல சார். இளைஞர்கள் ஓட்டும் சரி, நாம் தமிழர்கள் ஓட்டும் சரி,
யார் ஓட்டு பிரியுதுங்கிறது தேர்தலில் பார்த்தா தானே தெரியும். அதாவது எங்களுடைய கூட்டணியை பொறுத்தவரை நாங்கள் இன்டாக்டாக இருக்கோம். இந்த நான்கு ஆண்டுகளில் பல்வேறு நலத்திட்டங்களை தமிழ்நாட்டில் இருக்கிற அடித்தட்டு மக்களுக்கு செஞ்சுருக்கோம். இதெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. இது மாதிரி இது வரைக்கும் எப்போவுமே செஞ்ச மாதிரி தெரில. இலவச பஸ்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது மாதம் ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, கல்லூரிக்கு செல்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, காலை சிற்றுண்டியாக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு திட்டங்கள்.
நிறைய திட்டங்கள் இருந்தாலும் சரிவர மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது சார். அது
ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்கு போகுது.
சார் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் எங்க ஊர் பெண்களுக்குலாம் இன்னும் வரவே இல்லை சார்.
அது ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் தகுதி உள்ளவங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதில் எந்த அவங்களாம் யாருமே வரலன்னு சொல்லலை. மொத்தம் ரெண்டு கோடியே பாஞ்சு லட்சம் கார்டு இருக்கு. இன்னும் ஒரு கோடி பேருக்கு போகாமல் இருக்கு. போகிறவங்களுக்கு கரெக்டாக போயிட்டு இருக்கு, யாருக்கும் போகாமலாம் இல்லை. தேர்ந்தெடுத்து அப்ரூவ் பண்ணாங்கன்னா போயிடும். இப்போ மறுபடியும் அப்ளிகேஷன் வாங்க போகிறாங்க. அதை வந்து துணை முதலமைச்சரும் சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்காரு. அப்ளிகேஷன் வாங்க போகிறாங்க, திருப்பியும் சேர்த்த போகிறாங்க. அதிகபட்சமாக வந்துங்க தகுதி உள்ளவங்க அப்படின்னு சொன்னால் தேவைப்படுபவர்கள் ஒன்றரை கோடி தான். இன்னைக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக ஒன்றரை கோடி தான். ஏன்னா அரசு வேலைக்கு செல்பவர்களோ தொழில் செய்பவர்களோ அந்த ஆயிரம் ரூபாய்க்காக அவர்கள் நிற்கப் போவது கிடையாது. அப்போ வந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர் கொடுத்தா முழுசாக எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி அது நடந்துடும்.
இப்போ பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை வந்து நீக்கிட்டு நயினார் நாகேந்திரனை போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் பாஜகவின் வீழ்ச்சி இருக்குமா? ஏன்னா அண்ணாமலைக்குன்னு ஒரு பிராண்ட் ஃபேஸ் இருக்குல்ல சார், இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதாவது bjp யை பொறுத்தவரை அது ஒரு சித்தாந்தத்தில் இருக்கிற கட்சி. அந்த கட்சியில் பெரும்பாலும் இருக்கின்றவர்கள் அந்த சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள். அண்ணாமலை போல மோடிக்காக வந்தவர்கள் என்று பார்ப்பவர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். அது வந்து அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து அண்ணாமலை இல்லைங்கிறதுக்காக அவங்களுக்கு இருக்கிற அந்த ஓட்டு வங்கி அது ஒன்றும் குறையாது, அது அப்படியே தான் இருக்கும், அது ஒன்றும் ஆகாது. ஒன்று வந்து அண்ணாமலை மாற்றத்தில் வந்து பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து அதிமுகவில் அந்த டிமாண்ட் வச்சாங்க அப்படி என்று சொல்லப்படுகிறது. bjp கேட்டிங்கன்னா மூணு வருஷம் ஆயிடுச்சு, அதான் மூணு வருஷம் தாண்டினாவே நாங்கள் மாற்றணும், அதனால் எங்களுடைய சிஸ்டத்துப்படி நாங்கள் வந்து மாற்றிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஆனால் என்னோட பார்வை என்னன்னு சொன்னால், எந்த ஒரு தேசிய கட்சியும் ஒரு மாநில தலைவர் தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளுவதை விரும்புவது கிடையாது.
மாநில கட்சியில மாநில கட்சியில தலைமையேற்பவர்கள் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். அந்த கட்சியினால அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். ஆனால் தேசிய கட்சி தேசிய தலைவரை தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று நினைப்பார்கள். அண்ணாமலையை பொறுத்தவரை தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு, அதுதான் நீங்களும் சொல்றீங்க, அதனாலதான் இந்த பார்வை உங்களுக்கு வருது. தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டவர். ஆனால் bjp யே அவரை மாற்றுவதற்கான கால நேரத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். இது சரியான நேரம் என்று முடிவெடுத்து இப்போது மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இது வந்து அப்படித்தான் அது நடந்திருக்கு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இப்போ வந்து காங்கிரஸ் இருக்கு. காங்கிரஸில் அப்போ வந்து ஜி கே மூப்பனார் அவர்கள் tamilnadu ட்டில் தனித்துவமாக வளர்ந்தார். அவர் வெளியே போனார்னு உங்களுக்கு தெரியும். ஆந்திராவில் ராஜசேகர் ரெட்டி அவரும் காங்கிரஸ்லேருந்து ஒரு தனித்தலைவராக வளர்ந்து அவரும் வெளியே போனார். மகாராஷ்டிராவில் சரத்பவார், வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி, இப்படி பல மாநிலங்களில் நம்ம எடுத்துக்கலாம். பல மாநிலங்களில் எடுத்தீங்கன்னா எல்லாம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு தனித்துவமாக வளர்ந்த தலைவர்கள் தனியாக வெளியே போயிட்டாங்க. bjp அதை அலோவ் பண்ணுறதில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த மிஸ்டர் சவான், அவர் தான் இப்போ அக்ரி மினிஸ்டராக இருக்கார்.
Okay sir.
அவரை வந்து இன்னைக்கு வந்து மாற்றிட்டாங்க. தொடர்ந்து சிஎம்மாக இருந்தாங்க. மத்திய பிரதேசத்தில் மக்கள் மத்தியில் கொஞ்சம் வந்து பிரபலமானவர். நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே அதே மாதிரி அதே மாதிரி ராஜஸ்தானில் வசுந்தரா சிந்தியா, வசுந்தராஜ சிந்தியா அவர்கள் மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்றவர்களாக காலகாலமாக இருந்தார்கள்.
ம்
இப்போ அவங்களாம் எங்கே போயிட்டாங்க? அதான் bjp யுடைய நிலைப்பாடு.
சித்தாந்தம், நிலைப்பாடு.
யாரையும் அந்த மாநிலத்தில் ஒரு தனித்துவமான தலைவராக அவருக்காக bjp ஓட்டு இருக்கு அப்படிங்கிறத விரும்ப மாட்டாங்க. ஏன் ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை பிரதமர் மோடி அவர்களுக்காக ஓட்டு இருக்கிறது என்று சொல்லுவதையே விரும்புவது கிடையாது. ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஒரு தனியாக ஒரு ஒரு துதிபாடுகின்ற அந்த தலைவர்கள், அது மாதிரி தலைவர்களை வளர்த்த ஆர்எஸ்எஸ் விரும்புவதில்லை. அது ஆர்எஸ்எஸ் உடைய கோட்பாடு. அப்படி இருக்கிறப்ப tamilnadu ட்டில் அண்ணாமலைக்காக ஆள் வர்றாங்கன்னா அண்ணாமலையை விட்டு வைப்பாங்களா?
தூக்கிடுவாங்க, அவ்வளோதான் சார்.
தூக்கிட்டாங்க.
இப்போ ஒரு வெகுளியான ஒரு நிகழ்ச்சி சார். நான் இந்த திமுக வீட்டுக்கு அனுப்ப முடிக்க நான் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னார். ஆனால் வந்து நேற்றுக்கும் நேத்தான் நேற்றுக்கு முந்தா நேத்தான்னு தெரியல, நைனா நாயர் வந்து செருப்பெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் போட்டுக்குங்க அப்படின்லாம் சொல்லிட்டாரு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கு நீங்கள் இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் கூட ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தேன். இனி வந்து அண்ணாமலை ஜென்மத்துக்கும் காலில் செருப்பு போடுறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு கூட பேசியிருந்தேன் சென்னையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில்.
அன்பு சகோதரர் நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை ஒரு நாகரிகமான மனிதர். காரியத்தோ காரியத்தில் கண்ணா இருப்பார், விவரம் தெரிந்தவர், அனுபவம் வாய்ந்தவர்.
அதிமுகவில் இருந்திருக்காரு.
ஆமாம், அனுபவம் வாய்ந்தவர், யாரையும் எடுத்தெறிந்து பேச தெரியாதவர். அது அவருடைய பாணி அல்ல. ஆனால் காரியத்தில் கரெக்டாக இருப்பார். அப்படிப்பட்டவரைத்தான் இன்றைக்கு தலைவராக போட்டிருக்கிறார்கள். அவர் வந்து முதல் கூட்டத்தில் இது மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாரு. யதார்த்தமாக பார்த்தா அவர் ஒரு யதார்த்தமாக பேசுகிற மாதிரி இருந்தது. ஆனால் அவர் வெளிப்படையாக பார்த்தோம்னா அவர் செட்டப் மாதிரியும் தெரிஞ்சுது. ஒன்று ரொம்பலாம் அவர் வந்து பிகு பண்ணிக்கலையே. அப்போ தான் சொல்கிறார் அப்படின்னா அப்போ இது முதல்லயே பேசுனது தானே. இப்போ அவரும் புதிய தலைவரும் யோசிச்சிருக்கலாம் இல்லையா? நம்ம அந்த மேடையில் இப்படி மைக்கில் பேசிட்டோம்னு சொன்னால் அவர் முடியாதுன்னு சொன்னால் நம்ம மரியாதை என்ன ஆகிறது? அப்போ முன்னாடியே பேசியிருப்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
சொன்ன உடனே போட்டுட்டாரா இல்லையா? அப்படிதானே ஆகுது. இப்படி தான் இருக்கு. ஆனால் வந்து bjp யில் இன்னைக்கு வந்து தேவையில்லாத சவால் விடுவது என்ன? அவர் எல்லாமே அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை நல்ல திறமையானவர், நிறைய விவரங்களை அறிந்து கொள்ளக்கூடியவர், அப்படி இருக்கக்கூடியவர். பல நேரங்களிலே நானே நேரடியாக சொல்லியிருக்கிறேன், தம்பி அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும், ஒரு முதிர்ந்த தலைவரை போல நடந்து கொள்ள வேண்டும், நிறைய வயது இருக்கிறது, நிறைய எதிர்காலம் இருக்கிறது, அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எடுத்தமோ கவிழ்த்தமோ என்று பேசக்கூடாது. இன்றைக்கு நான் பேசுகின்ற பேச்சுக்கு நாளை அல்ல, அடுத்த மாதம் அல்ல, அடுத்த வருடம் அல்ல, நம்ம தான் பொறுப்பு. கால சூழ்நிலைகளில் அதை வந்து நம்ம தான் பொறுப்புங்கிறத நம்ம உணர்ந்து பேசணும். அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த பொறுமை வந்துடும். ஆனால் அவரை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பேசுவார், நாளைக்கு கடந்து போயிடுவார். அதை டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு பெட்டி பெட்டியாக கொண்டு போனார் ஆளுநர் மாளிகைக்கு, அதெல்லாம் என்னாச்சு? அப்போ டிஎம்கே ஃபைல் டூனாரு, அது என்னாச்சு? ஏடிஎம்கே ஃபைல் என்னாச்சு கேட்பாங்கல்ல. அதெல்லாம் அவர் சொன்னது தானே. இப்போ அவர் சொன்னதையே முழுசாக ஒரு பட்டியல் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு இப்போ நீங்கள் வந்து மதுரை அரியாப்பட்டி அரிட்டாப்பட்டி நீங்கள் அந்த டங்ஷனில் பார்த்தீங்கன்னா கூட எடுத்தோன்னு என்ன பண்ணிட்டாரு, அப்படியெல்லாம் தடுத்தா எப்படி? அப்படி தான் ஸ்டெர்லைட்டை தடுத்தீங்க, காப்பர் விலை ஏறி போச்சு, பெரிய நஷ்டம் நான் நம்ம நாட்டுக்கு, அப்படியெல்லாம் தடுக்கக்கூடாது வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்லாம் பேசினார். அப்புறமா போராட்டம் பெருசானோடனே அவங்களெல்லாம் டெல்லி கூப்பிட்டு போய் என்னமோ இவர் தான் போராட்டத்தை தீர்த்து வச்ச மாதிரி எடுத்தோன்னே இவர் வேற மாதிரி பேசினார். மீதி இருக்கிற அத்தனை கட்சி தலைவர்களும் அவர்களுக்கு ஆதரவாக நின்று ஆதரவாக எல்லாம் செய்தார்கள். ஆனால் இவர் அவசரப்பட்டு அதை பேசினார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது மாதிரி வந்து மேபி இந்த பிரேக் வந்து அவருக்கு வந்து அந்த ஒரு பொறுமையை கொடுக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் லண்டனுக்கு போனவே போனப்பவே மூணு மாதம் கழித்து வர்றப்ப அது வேறு மாதிரி இருப்பார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து மறுபடியும் அப்படி இல்லை. ஒருவேளை இப்போ இமாலயாவுக்கு போயிருக்காரு, அப்படி தான் அப்படி தான் இன்றைக்கி படங்கள்லாம் வருது.
தியானம் பண்றதுக்கு
ஒருவேளை இமாலயாவில் போய் தியானம் பண்ணி நல்ல முடிவு எடுப்பாராக இருக்கும். ரஜினி அவர்களும் இமாலயா போய் தியானம் பண்ணி தான் நல்ல முடிவு எடுத்தார். அது மாதிரி இவரும் ஏதோ ஒரு நல்ல முடிவு எடுப்பாரோ?
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். சார், கடைசியாக ஒரு கேள்வி சார். தமிழகத்தில் சில நாட்களாகவே இந்த குற்ற சம்பவங்கள், இந்த சிறார்களுக்கு உண்டான குற்ற சம்பவங்கள் அதிகமாக இருக்குது. இது எதிர்கட்சியிலேருந்து நம்ம கேட்கும்போது திமுக தான் அரசு தான் காரணம், இது வந்து சட்ட ஒழுங்கை வந்து தவற விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் சார் டிஎம்கே இன்னும் கொஞ்சம் சிறந்து செயல்படலாமா இந்த சட்ட ஒழுங்குல?
இல்லை, பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் காவல்துறை வேகமாக நடவடிக்கைகளும் எடுக்கிறார்கள். அதாவது நிறைய நடக்குது. ஆனால் வந்து இப்போ அதாவது எந்த அளவுக்கு அது ஊடகங்களிலே காட்டப்படுகிறது என்பதை பொறுத்து அதிகமாக தெரியும், குறைவாக தெரியும். ஆனால் காவல்துறையில் கொடுக்குற டேட்டா வந்து அதிகமான மாதிரி அவங்க டேட்டா இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட இதை வந்து ஏற்றுக்க முடியாது. ஆனால் காவல்துறை கண்டிப்பாக இன்னும் வேகமாக இந்த குற்றங்களை குறைப்பதற்கான அந்த நடவடிக்கைகளிலே அவர்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். அதை வந்து அரசு உறுதி பண்ணணும்.
நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.